எங்க அப்பா தன்னோட சின்ன வயசு கதையெல்லாம் சொல்லும்போது எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும் சில விஷயங்கள்லாம். அதாவது கிராமத்துல அவங்களுக்கு எவ்வளோ நிறைய இடம் இருந்தது, எவ்வளோ நிறைய விஷயங்களை பண்ண முடிஞ்சுது அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னோட குழந்தை பருவத்துல என்னால பண்ண முடிஞ்ச பல விஷயங்களை இன்னைக்கு என்னோட பொண்ணோட ஜெனரேஷனால பண்ண முடியல அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒன்று இடப்பற்றாக்குறை, நம்ம பெரு நகரங்கள்ல வாழும்போது வாகன நெரிசல், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்மளை நம்ம குழந்தைய வந்து தனியா வெளியில போய் விளையாட விடுறதுக்கு வந்து நம்மளை வந்து பயப்பட வைக்குதுன்னு சொல்லலாம். இல்ல நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு, குழந்தை வந்து பத்திரமா திரும்ப வந்துருவாளா திரும்ப வந்துருவாளா, இந்த மாதிரி நம்ம வந்து பொத்தி பொத்தி வளர்க்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கோம் இல்லையா? ஆனா இது வந்து குழந்தைகளை வந்து எந்த விதத்துல பாதிக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. Independence, problem solving, critical thinking இதெல்லாம் தான் வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி லைஃப் ஸ்கில்ஸ்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பே இல்லாம எல்லா இடத்துலையும் நம்ம பொத்தி பொத்தி வளர்க்கும் போது என்ன நடக்குது? சரி, எப்படி தைரியமா வெளில அனுப்புறது அப்படின்னு பெற்றோர்கள் மனசுல இருக்கிற கேள்வி எனக்கும் புரியுது. இந்த கதை ஒருவேளை இந்த பயத்தை கொஞ்சம் போக்கி சக மனிதர்கள் மேல ஒரு நம்பிக்கையை உண்டாக்கி நம்ம குழந்தையையும் நம்மளால தைரியமா வெளியில அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்குமோ? கேளுங்களேன்.
நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு விளாட்றதுக்கு போனேன். அப்போது நானும் என் ஃப்ரெண்டும் இது மாதிரி சைக்கிளிங் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பிளான் பண்ண மாதிரியே நானும் அவளும் சைக்கிளிங் போனோம். அப்போது வந்து என் ஃப்ரெண்டு வந்து முன்னாடி போய் போயிருந்தா. அந்த டைமில் வந்து அவள் ஒரு டேர்னிங் எடுத்தாள். நான் அந்த டேர்னிங்கை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து கொஞ்சம் பயந்தேன். நான் ஏன் பயந்தேன்னா, இது மாதிரி அவள் என்னோட சின்ன பொண்ணு, நான் வந்து சேஃபாக அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு என் மைண்டில் இருந்தது. அதனால நான் வந்து ரொம்ப பதட்டமாகி அங்கே அங்கே இருந்தேன். அப்போ வந்து சில அக்காஸ்லாம் அங்கே வந்து டியூஷன்லேருந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவங்க என்கிட்ட என்ன ஆச்சு, ஏன் ஏன் பதட்டப்படுற அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து இது மாதிரி நான் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவங்க வந்து, நான் உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணுறேன், நீ உங்கள் அம்மாக்கிட்ட நடந்ததை சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மாக்கிட்ட கால் பண்ணி சொன்னேன். எங்கள் அம்மா வந்து இது மாதிரி பதட்டப்படாத, நீ ரூட் சொல்லு, அவள் வந்து நாங்கள் விட்டுருவா அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து ஓகே அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஆண்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து இவளை சேஃபாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அவங்க வந்து என்னோட சேர்ந்து என் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு சேஃபாக வந்து விட்டாங்க. என் டென்ஷனான ஃபேஸை பார்த்து அவங்க பண்ண ஹெல்ப்பை நான் லைஃப் லாங் மறக்கவே மாட்டேன்.
ரோட்ல போகும்போது யாரோ ஒரு பொண்ணு சோகமா நின்னுட்டு இருக்காளே, பதட்டமா நின்னுட்டு இருக்காளே அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவகிட்ட போய் என்ன ஆச்சுன்னு கேட்டு அவளுக்கு உதவியும் பண்ண அந்த உள்ளங்கள் உள்ளத்தில் நல்ல உள்ளங்கள். அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். குறள் நானூற்றி எண்பத்தி மூன்று. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. Teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.